மக்காச்சோளத்தில் படைப்புழு தாக்குதலை கட்டுப்படுத்தும் வழிமுறைகள். இப்புழு மக்காச்சோள செடியில் 15 நாள் முதல் வரக்கூடிய குருத்துப் பகுதியில் சேதத்தை விளைவிக்கிறது. மக்காச்சோள கதிர்களில் நுனி மற்றும் காம்பு பகுதியை உண்ணுகிறது. ஒருங்கிணைந்த பூச்சி கட்டுப்பாட்டு முறைகள். ஆழமான கோடை உழவு செய்ய வேண்டும். கடைசி உழவின் போது எக்டருக்கு 250 கிலோ வேப்பம்புண்ணாக்கு இட வேண்டும். பிவேரியா பேசியானா எனும் பூஞ்சான கொல்லி 10 கிராம் மருந்தை 1 கிலோ மக்காச்சோள விதைக்கு விதை நேர்த்தி செய்ய வேண்டும். மானாவரி மக்காச்சோளம் 45க்கு 20 சென்டிமீட்டர், நீர் பாய்ச்சும் பயிர் 60க்கு 20 சென்டிமீட்டர் என்ற இடைவெளியிலும் விதைக்க வேண்டும். வயலைச் சுற்றி வரப்புகளில் சூரியகாந்தி, சாமந்தி பூ, உளுந்து போன்ற மஞ்சள் நிற பூக்கள் பூக்கும் செடிகளை வளர்க்க வேண்டும். மக்காச்சோளம் நட்ட வயலில் மீண்டும் மக்காச்சோளம் நடக்கூடாது. பின்வரும் மருந்துகளில் ஏதேனும் ஒரு மருந்தை கீழே குறிப்பிட்ட அளவில் தெளிக்க வேண்டும். மேலும் விவரங்களுக்கு அருகிலுள்ள வேளாண் விரிவாக்க மையங்களை அணுகுங்கள்.